நல்லா இருந்துச்சு படம், சூப்பரா இருந்துச்சு. ஒரு நல்லா இருந்துச்சுப்பா, அவ்வளவுதான்.
மியூசிக்ல எப்படி மேம் இருந்துச்சு? மேம் படம்
எடுக்க முடியாதா?
மியூசிக், யுவன் மியூசிக் நல்லா இருக்கு.
அனஸ்வரா ஹீரோயின் எப்படி பண்ணிருக்காங்க?
எல்லாருமே சின்ன ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் வரவர் கூட எக்ஸலண்ட்டாக கலக்கிட்டு போயிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
லேக் இல்லாம படம் ஃபுல்லா.
டெஃபினெட்லி அந்த புதுசான ஆட்கள்னே தெரியல, எல்லாமே எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க.
சாங்ஸ் எப்படி இருக்கு?
படத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கு, தேவைக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. என்ஜாய் பண்ண முடியுது, எல்லாருமே என்ஜாய் பண்ண முடியுது.
ஒரு யூத் ஃபிலிம் நல்லா.
டெஃபினெட்லியாக யூத் ஃபிலிமு. இதில் சொல்லியிருக்கிறத ட்ரை பண்ணலாமான்னு தெரியல, பண்ணுமான்றது செகண்டரி கொஸ்டின். என்ஜாய் பண்ண
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்ல படம்.
யூத்துக்கு கரெக்ட்.
எமோஷனல் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நான் ஒரு 96 ஆட்டோகிராஃப் மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு படம். நல்லா எல்லாருக்கும் பிடிக்கும், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் டைமா ஹீரோவா பண்ணிருக்காங்க, நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, ரொம்ப சிறப்பாக நல்லா எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அபிஷேக் மியூசிக் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படமாகவே நல்லா இருக்கு. நல்ல ஒரு எமோஷனல் கலந்த ஒரு லவ் படம், எல்லாரும் பார்க்கலாம்.
என்ன சார் கான்செப்ட் சொல்ல வராங்க?
அதான் லவ் ஸ்டோரி தான். ஸோ ரொம்ப டீட்டெயில் வேணாம். நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் லேகாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் எண்டு ரொம்ப நல்லா, கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓகே.
மியூசிக்ல எப்படி
எல்லாமே நல்லா இருந்துச்சுப்பா. எல்லாருமே இந்த படத்தை வந்து ஒரு தடவை இல்லை, 2-3 தடவை கூட பார்க்கலாம். அது மாதிரியான படம் தான் அது.
யங்ஸ்டர்ஸ்க்கு கனெக்ட் ஆகுமா?
ஆ, ஆகும் ஆகும்பா, thanks ஆகும்.
நல்லா இருக்கு மேடம் மூவி. நல்லா feel good movie, nostalgic moment, old love stories எல்லாம் ஞாபகப்படுத்தாங்க. நல்லா இருந்துச்சு.
இது வந்து ஸ்கூல் சப்ஜெக்ட் வச்சு எடுத்திருக்காங்க. நான் ஸ்கூல்ல பண்ற
புரியல.
ஸ்கூல் லவ் ஸ்டோரி மாதிரி எடுத்திருக்காங்கன்னா இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? எந்த
நல்லா இருந்துச்சு மேடம். அதான் சொல்லு, நாஸ்டாலஜி மூமெண்ட்னு சொல்லியா, it was good. எல்லாம் நல்லா ஆக்ட் பண்ணிக்கிறாங்க. அண்ட் ஃபீல் குட் மூவி பா. வெரி ஆக்ஷனு, மர்டர், ஹிஸ்ட்ரி, த்ரில்லர் பார்த்து, ஜாஸ்தி வைலன்ஸ் பார்த்து, அப்பப்போ இந்த மாதிரி ஃபீல் குட் மூவிஸ் வந்து நல்லா இருக்கும்னு சொல்கிறேன்.
மியூசிக்ல எப்படின்னா இருக்கு?
மேடம்?
மியூசிக்ல எப்படின்னா இருக்கு?
ஆ, எதுக்கு நான் சொல்கிறேன் இல்லையா, whole movie was good, all departments were good, cameraman, music எல்லாம் நல்லா பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி அப்பப்போ ஒரு ஃபிலிம் வந்தால் it be good for mind relaxing also.
எத்தனை வாட்டி வாட்சபிள் நினைக்கிறீங்க?
Depends upon you ma'am, ஒரு 2-3 டைம்ஸ் பார்க்கலாம். அதான் what kind of genre like அது மாதிரி.
படம் எப்படி மேம் இருக்கு?
சொல்கிறத, அதாவது நாங்கள் சொல்கிறத விட எல்லாருமே வந்து விசிட் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். பட் எல்லாருமே வந்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கு படம்.
ஓகே மேம், மியூசிக்ல எப்படி மேம்?
எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. அதை தாண்டி மியூசிக் விட அந்த ஒரு சீன்ஸ் ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. டயலாக்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. சார் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
சூப்பராக இருந்துச்சு.
2 ஹவர்ஸ் மூவி எப்படி மேம்?
இல்லை, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. டைம் போனதே தெரியல. ரொம்ப எங்கேஜிங்காக இருந்துச்சு அண்ட் புதுசாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்க்கணும். சூப்பராக இருந்துச்சு.
மியூசிக்ல எப்படி மேம்?
மியூசிக் பயங்கரமாக இருந்துச்சு. மியூசிக் ஒரு பெரிய ப்ளஸ் இந்த படத்துக்கு.
இந்த படத்துல ஹீரோ ஆக்ட் பண்ணிருக்காருல, அது ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் டைமே ஹீரோ ஆக்ட்
இல்லை, அவங்க டூரிஸ்ட் ஃபேமிலியே நடிச்சதுலேருந்து வந்து இது இன்னும் பெட்டராக இருக்குது. லைக் ஒரு ஆக்டரை அக்செப்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஹீரோயின் எல்லாருமே எப்படி நடிச்சிருக்காங்க? இந்த படத்துல ஆக்ட் பண்ண எல்லாருமே எப்படி நடிச்சிருக்காங்க?
இல்லை, கண்டிப்பாக இது ஃபேமிலியோட பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம்.
எவ்வளோ மேம் ரேட்டிங் கொடுப்பீங்க?
5க்கு 4.5 கொடுக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
மியூசிக்?
ஆ?
மியூசிக்?
புரியல.
மியூசிக் எப்படி இருக்கு?
மியூசிக் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி ப்ரோ இருக்கு?
படம் சூப்பராக இருக்குக்கா, எல்லாமே நல்லா இருக்குது. எல்லா ஃபேமிலியாக வந்து பாருங்கள். டூரிஸ்ட் ஃபேமிலியோட அது ஈக்குவலாக இருக்குக்கா படமே.
இந்த படம் வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நல்லா கனெக்ட் ஆகுமா?
யங்ஸ்டர்ஸ்க்கு நான் கரெக்டாக இருக்குங்க்கா. இப்போ எல்லாம் லவ் பண்ணுறவங்க அவங்க அதான் ஈக்குவலாக பார்க்குற மாதிரி இருக்குங்க்கா. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், நல்ல படம்க்கா. தேங்க்ஸ்க்கா.
ஓகே, மியூசிக்ல எப்படி இருக்கு ப்ரோ?
மியூசிக் எல்லாமே நல்லா இருக்குக்கா, பார்க்குற மாதிரி தான் இருக்குது. இந்த எல்லாமே ஃபேமிலி படம் தான்க்கா சொல்ல போனால் மொத்தமாக.
இந்த படத்துல யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சது?
அது ஹீரோ தான்க்கா, நம்ம ஹீரோ டேரக்டர் நல்லா எடுத்திருக்காரு படத்தை.
WithLove இந்த படத்தை லவ் பண்ணாதவங்களே யாருமே இருக்க மாட்டாங்க. பயங்கரமான லவ் படம், செம்மையாக இருக்குது. நம்ம வந்து ஸ்கூல் லவ் ஸ்டோரி நிறையா பார்த்துருப்போம். ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. எப்படின்னா பயங்கரமாக செதுக்கி செதுக்கி ஒரு லவ் ஸ்டோரி இந்த மாதிரி எடுக்க முடியும்னு நினச்சி கூட பார்க்க முடியல. செம்மையாக எடுத்திருக்காரு. அதே மாதிரி ஹீரோ ஹீரோயின் கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ்லாம் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் பயங்கரமாக ஒர்க் ஆகிருக்கு. யாருமே தேட்டரில் பக்கத்தில் கூட பேசிக்கல, ஏந்திரிச்சும் போல். அந்த அளவுக்கு படம் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. செம்ம படம், பயங்கரமாக இருக்குது. என்னென்னா எப்படி சொல்கிறது, ஒரு ஃபைட்டெல்லாம் இல்லாமல் இந்த அளவுக்கு பயங்கரமாக என்டர்டெயின்மெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு தெரில. பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. இந்த வருஷத்தில் ஒரு பெரிய ஹிட் இந்த படம், கண்டிப்பாக பெரிய பிளாக் பஸ்டர்.
மியூசிக்ல எப்படி சார்?
எல்லாமே சூப்பராக இருக்குது. மியூசிக்கு, காமெடி, அந்த எக்ஸ் லவர் கேரக்டரு, எல்லார் கேரக்டருமே பயங்கரமாக இருக்குது. போர் அடிக்கலை. முக்கியமாக படம் வந்து ஒரு இடத்துல கூட முகம் சுழிக்கிற மாதிரியும் இல்லை, போரும் அடிக்கலை. ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் தான், செம்மையாக இருக்குது. பெரிய பிளாக் பஸ்டர் ஆக போகுது. லேக்லாம் எதுவுமே இல்லை. அதான் ரொம்ப நாள் பொறுத்து ஃபுல் ட்ரீட் இந்த படம். ஏன்னா நிறைய நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி படம் பார்த்தோம். இது வந்து ரொம்ப சூப்பர், ஃபுல்லாகவே செம்மையாக இருக்குது.
ப்ரோ படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு ப்ரோ. அதை வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷனில் வந்தேன் நான். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. Debut hero, debut director ரெண்டு பேருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அபிஷனுடைய ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. படத்துடைய கேரக்டர்ஸ் எல்லாமே நம்ம மனசில் நிற்கிற மாதிரியான அந்த இதில் இருக்குது. அதுலேருந்தே அவனோட ரைட்டிங்ஸ் எப்படி இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், லவ்வர்ஸ், நீங்கள் யாருக்குன்னா வந்து படம் பார்க்கலாம். நல்லா ஜாலியாக இருக்குங்க ப்ரோ. மியூசிக் வந்து படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ் தான் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு ப்ரோ.
எனி லேக்ஸ் ஆச்சுங்களா?
இல்லை லேக்ஸ் அப்படின்றது நம்ம அப்படி பெருசாலாம் அப்படி எதுவும் தோணலை. எல்லாமே படத்தோட கதை வேணா நமக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக தோணலாம். ஆனால் அவங்க சொல்கிற விதம் வந்து யதார்த்தமாக இருக்கிறதுனால ஒன்றும் அப்படி ஒன்றும் லேக்கெல்லாம் பெருசாக எதுவும் தோணலை.
உங்களுக்கு பர்சனலாக கனெக்ட் ஆச்சா ப்ரோ மூவி ஏதாவது?
பேசலாம் கனெக்ட் ஆச்சானா அவங்க ஸ்க்ரீனில் அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில இப்படி ஒன்று இருந்துச்சு அப்படின்ற மனக்கே நமக்கு எஸ் அந்த ஸ்கூல் லைஃப், காலேஜ் லைஃப் அந்த மாதிரி மெமரிஸை வந்து தூண்டி விடுது.
ஸ்கூல் லைஃப் போயிட்டீங்க, அந்த ஏதாச்சும் மெமரிஸ்?
அந்த மாதிரியான இதுதான்.
இல்லை எக்ஸ் கூட வந்து படம் பார்க்கலாமா ப்ரோ? எல்லாம் சொல்லிட்டு போகிறாங்க.
அப்பெல்லாம் வந்து பார்க்கக்கூடாது ப்ரோ.
எதனால ப்ரோ? எல்லாம் சொல்லிட்டு போனாங்க. ஒருத்தர் எக்ஸோட வாங்கன்னாரு ஒருத்தர்.
எட்ஸோட வரலாம்னு சொல்லிட்டு போனாரா? மேபி உங்க எட்ஸோக்குமே மேரேஜ் ஆகாமையோ ஃபேமிலிக்குள்ளே போகாமல் இருந்தாலும் நீ எவ்வளோ பார்க்கலாம்.
96 கூட கம்பேர் பண்ணா?
இல்லை, அது லைட்டாக அந்த லைனில் டச் பண்ணியிருக்காங்க. ஆனால் படத்தோட ட்ரீட்மெண்ட் அப்படின்றது வேறையாக தான் இருக்குது. எஸ், நல்லா இருக்குங்க.
ஓவராலாக ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க?
இப்போ நம்ம ரேட்டிங்ஸ் அந்த மாதிரிலாம் போக வேணாம். டெபியூட் டேரக்டர் டெபியூட் ஹீரோ பண்ணியிருக்காங்க. நம்ம அதை வந்து வரவேற்கத்தக்கதில் மட்டும் பார்க்கலாம். நம்ம 5 கொடுக்குறேன் 6 கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கான இதெல்லாம் நம்ம இது பண்ண வேணாம். ஜாலியாக இருக்குங்க ப்ரோ, வந்து பார்க்கலாம் எல்லாம். வாங்க. Yes, right, thank you.
Thanks, thank you.
ஆனா இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச சீன் எதுனா?
படத்தில் ரொம்ப பிடிச்ச சீன் அப்படின்னு கேட்குறீங்களா? படத்தில் ஃபஸ்ட்டு வந்து சாங் நல்லா இருந்துச்சு. நடுவில் அந்த ட்ரெயினில் போகும்போது சசிகுமார் சாரோடைய என்ட்ரி ஒன்று இருந்துச்சு, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. லாஸ்ட் அந்த கிளைமேக்ஸில் வந்து ஹீரோ ஒன்று பண்ணியிருப்பாரு, அதுக்காக எல்லாருமே வீட்டுக்கு வருவாங்க. அந்த சீன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எஸ்.
இந்த படத்துல வந்து ஹீரோ ஆக்ட் பண்ணியிருக்காங்கல்ல, இதை வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியில அவரை பார்த்துருப்போம். ஆனா இதுல தான் ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோவா பண்றாரு. இதை வந்து அவர் ஃபர்ஸ்ட் படம் மாதிரி தெரியுதா ஹீரோவா பண்றாரு?
இல்லை, அதான் நம்மளுடைய ஃப்ரெண்டு நடிச்சிருந்தா எப்படி ஒரு யதார்த்தமாக எப்படி இருந்திருக்குமோ அந்த மாதிரியான வகையில் தான் இருந்துச்சு. பெரிய ஹீரோ மாஸ் ஹீரோ அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு லவ்வர் பாயான இதுதான் இது. ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்லா நடிச்சிருந்தாருங்க ஜாலியாக.
சூப்பரா இருந்துச்சு. எல்லாருமே வந்து கண்டிப்பா பாருங்க. செம்ம மூவி, போரே அடிக்காது. கண்டிப்பா ஒர்த்துன்னு சொல்லலாம்.
யங்ஸ்டர்ஸ் கூட எல்லாம் கனெக்ட் ஆகும்.
கண்டிப்பா யங்ஸ்டர்ஸ், 90s kids எல்லாரு கூடயுமே கனெக்ட் ஆகும். கண்டிப்பா வந்து பாருங்க. எல்லாருக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் லவ்னு இருக்கும் ஸ்கூல் டைம்ல. சொல்ல முடியாத லவ். உங்களோட பழைய மெமரிஸ்லாம் கண்டிப்பா ஞாபகம் வரும். கண்டிப்பா வந்து பாருங்க. Super movie.
Ma'am, இந்த படத்துல வந்து காமெடி ஃபன் எல்லாம் இருக்கா?
புரியல.
காமெடி சீன்ஸ் எல்லாமே இருக்கு.
கண்டிப்பா காமெடி சீன்ஸ் இருக்கு, லவ் எமோஷன்ஸ் எல்லாமே இருக்கு. கண்டிப்பா வந்து பாருங்க.
மியூசிக்ல எப்படி மேம்?
மியூசிக் சூப்பர், வேற லெவல் மியூசிக். ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். Thank you.
இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச சீன் ஏதாவது சொல்லுங்க.
பிடிச்ச சீன்னா அவர் வந்து அவர் எக்ஸுக்கு வந்து ப்ரொபோஸ் பண்ண போவாங்கல்ல, ஸோ அந்த மொமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இந்த படத்துல வந்து ஹீரோ ஆக்ட் பண்ணிருக்காங்க.
ஆ
அவர் ஆல்ரெடி டூரிஸ்ட் ஃபேமிலியில பார்த்துருக்கோம். ஆனா இதுல தான் ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோவா பண்றாரு.
ஆ ஆ ஆ ஆமா, புது படம்.
இது நீங்க புது படம் மாதிரி தெரியுதா?
அவருக்கு புது படம் மாதிரியே தெரியல, ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்த மாதிரி தான் இருக்கு. சூப்பரா இருந்துச்சு படம்.
ரேட்டிங் மேம் இந்த படத்துக்கு?
10, கண்டிப்பா 10 கொடுக்கலாம். Okay, thank you.
எப்படி மேம்
மூவி நல்லா இருக்குக்கா, வந்து பார்க்கலாம். ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். ஸ்கூல் மெமரிஸ் எல்லாம் ஞாபகம் வரும். நல்லா இருக்கு. ஹீரோ நல்லா ஃபஸ்ட்டு மூவி மாதிரி எல்லாம் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஃபேமிலியாக மியூசிக்லாம் நல்லா இருக்கு.
மியூசிக்ல?
எல்லாமே நல்லா தான் இருக்கு.
இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச சீன் ஏதாவது சொல்லுங்க.
எனக்கு சாங் ரொம்ப பிடிக்கும்.
இந்த படத்துக்கு எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க மேம்?
10.
இந்த படத்துல யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
எல்லார் ஆக்டிங்குமே நல்லா தான் இருக்கு. எல்லாருமே
உங்களுக்கு பர்சனலா யாரோட ஆக்டிங் பிடிச்சிருக்கு?
இல்லை இல்லை, எல்லாருமே நல்லா தான் ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த படத்தோட பேரே பாத்தீங்கன்னா WithLove அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. அந்த பேரு நல்லா ஜஸ்டிஃபை பண்ணிருக்காங்க.
ம்.
ஒன்
புரியல.
இந்த படத்துக்கு ஏதாவது ஒன்லைன் சொல்லுங்க.
அப்படி எதுவும் சொல்ல முடியாது.
படம் நல்லா இருக்கு. தயவுசெய்து போய் தேட்டரில் பாருங்க. ரொம்ப நாள் கழிச்சு தமிழ் சினிமாவில் ஹோல்சமான ஒரு படம் வந்திருக்குது. Please take all of your friends and your family members. நானும் வந்து இந்த படத்தில் ஒரு குட்டியாக ஒரு ரோல் பண்ணியிருக்கேன். So if you want see me also on screen, you guys can come. Okay, bye.
படம் உண்மையிலே WithLove movie சூப்பராக இருந்துச்சு. செம்ம ஒரு என்ஜாய்மெண்ட்டான மூவி. ரொம்ப ஃபீலாக இருந்தது. எனக்கு என்னென்னா ஆக்சுவலி ஒரிஜினலாக ஒரு மெமரிஸ் லவ் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த ஒரு மெமரிஸ் லவ்னே வச்சுருக்கலாம். மெமரிபிளாக சூப்பராக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. எனக்கு ஸ்கூல் லைஃப்பை நல்லாவே காமிச்சிருந்தாங்க. ஒரு ஒரிஜினாலிட்டியாக நம்மளே ஸ்கூலுக்குள்ளே போயிட்டு உட்காந்துருந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சது. ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம். சாங்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு அந்த அழும்போது மலையில் ஒரு எமோஷ்னலான ஒரு சாங் ஒன்று வரும் லாஸ்ட்டில், அந்த சாங் ரொம்ப சூப்பராக இருந்தது. கிளைமேக்ஸ் தான் அல்டிமேட்டு, செம்மையாக இருந்தது உண்மையில.
ஓகே, மியூசிக்ல
மியூசிக் வேறு லெவலுங்க, அதெல்லாம் சொல்லவே முடியாது. அந்த எமோஷ்னல் சாங்லாம் எனக்கு அந்த ஸ்கூல் ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷனில் அவள் லவ் ப்ரப்போஸ் பண்ண போவான், கடைசி வரைக்கும் பண்ண மாட்டான், அது வேறு விஷயம். அந்த டைமில் ஒரு சாங் ஒன்று வரும் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இன்ட்ரோடக்ஷன் சாங் மாதிரி ஹீரோக்கு செம்மவாக இருந்தது. அந்த சாங் ரொம்ப வைபாக இருந்த மாதிரி இருந்தது.
ஸ்கூல் படிக்கிறப்போ எவ்வளோ பிரச்சனை இருக்கும், படிக்கணும், வீட்டில் திட்டுவாங்க, ப்ரப்போஸ் பண்ண மாட்டானா, பாவலங்க அவன் வீட்டில் எவ்வளோ டார்ச்சர் பண்ணுவாங்க.
அப்புறம் எதுக்கு பார்க்கணும்?
அதனால தான் ரீக்ரியேட் பண்றாங்க. கல்யாணம் பீஸ் வாங்க நம்ம போயிட்டு நம்ம லவ்வரை பார்த்துட்டு. சூப்பரான படங்க, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் ஜானருங்க.
எனக்கு அதில் ஒரு விஷயம் பிடிச்சிருந்தது. கடைசியாக கடைசி வரைக்கும் தைரியம் வராமல் கடைசியாக I love யூன்னு சொல்லும்போது அவள் செம்ம ஒரு டைலாக் சொல்லுவா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, சாரி ப்ரோ.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கல்யாணம்னா அடுத்தவங்க ப்ராப்பர்ட்டி டச் பண்ண முடியாது. ஆனால் ஃபீலிங் கனெக்ட் ஆச்சா, அவனுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சா?
அதெல்லாம்
அப்பா இன்னமும் எத்தனை பேர் அவங்க ஒன் சைடாக லவ் பண்ணவங்க, அவங்க வந்து இப்போ காலா படத்துல கூட சொல்லுவார், அந்த அவங்க ஒய்ஃப் இருப்பாங்க, என் ஊரில் தப்படிக்க பெருமாள் இருக்கான், நான் போய் சொல்லிட்டு வரேன் அந்த அப்பா. அப்போ அந்த அம்மாக்குள்ள எவ்வளோ ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த மாதிரி எல்லாருக்குமே ஒன் சைடு லவ் இருக்கு. அவங்கவுங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வீட்டில் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி விட்டு அந்த மாதிரி இருக்காங்க.
ஆமாம்.
ஆனால் இப்போ இருக்கிற ஜென்சி கிட்ஸ்லாம் வாழ்கிறாங்க ஓப்பனாக, நீ லவ் பண்ணுன்றாங்க, நீ என்ன வேணா பண்ணுன்றாங்க, அந்த மாதிரி இருக்கு லைஃப் ஸ்டைலு. ஓகே, நல்ல ஒரு
எனக்கு அந்த ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு அந்த கார்டு தேய்ச்சதெல்லாம் செம்ம ஒரு மெமரியான விஷயம்.
ஆமாம் ஆமாம்,
செம்ம சீரியஸ்லி அந்த ஒரு விஷயம்லாம் செம்ம ஃபீலாக இருந்தது. படம் வந்து எனக்கு டோட்டலாக சொல்லணும்னா ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம். லவ் அப்படின்னோடனே வெறும் லவ்வர்ஸு அவங்க யங்கஸ்ட் அவங்க தான் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. குழந்தைங்களே கூப்பிட்டு வந்து இந்த படம் பார்க்கலாம். அந்த ஒரு ஃபீல் கொடுத்துருச்சு. அது சூப்பராக இருந்தது உண்மையிலே. படம் ரொம்ப நல்லா இருந்தது. நான் ஹாப்பி. நீங்கள் எப்படி ப்ரோ?
எனக்கு happy ending. Monisha Nisha fan ஆயிட்டேன் நானு. Thank you.
ஐயா, நான் அடுத்து நீங்கள் தான் ஆசைப்பட்ட பொண்ணு பேரு மோனிஷா அப்படிங்கிற மாதிரி போயிடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
பேரு மோனிஷா. ஆமா, சரி சரி, அப்படிலாம் இல்லை, ஜோக் சப்பார்ட். நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
சரி, ஓகே. படம் உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எல்லாருக்கும் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே.
கண்டிப்பாக.
அண்ணா, படம் எப்படி இருக்கு?
படம் முன்னாடியே சொல்லிடுறேன், எல்லாருக்கும் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. படம் வந்து ஒர்த்தான படம். எல்லாருமே வந்து தேட்டரில் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், நல்லாயிருக்கும். பாலாஜி, பாலாஜி, இங்கே வா, இங்கே வா பாலாஜி. ஏ பாலாஜி பிடிங்க, பாலாஜி இங்க வா. ஏதோ அவர் தான் பாலாஜி. படம் வந்து செம்மையாக இருக்குது, ஃபன்னாக இருந்துச்சு. தேட்டரில் வந்து ஃபுல் பிளாஸ்ட், சிரித்து சிரித்து வயிறு வலிக்குது. எல்லா கேரக்டர்ஸ்க்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ சொசைட்டிக்கு இந்த படம் தேவையான விஷயம்.
யங்ஸ்டர்ஸ்க்கு செம்மையாக கனெக்ட் ஆகும். யங்ஸ்டர்ஸ்க்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ஃபேமிலி ஆடியன்ஸ்க்குலாம் கனெக்ட் ஆகும்.
எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். இதில் என்ன விஷயம்னா, அவர் டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு படம் கொடுத்தாருல அந்த டேரக்டர், அவர் வந்து அதுக்கப்புறம் ஹீரோவை லான்ச் ஆகுறப்ப நம்ம நினச்சிட்டோம் சரி ஹீரோனா ஹீரோக்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். அப்படி இல்லாமல் இந்த படத்தில் வந்து எல்லா கேரக்டர்ஸுக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பாலாஜின்னு ஒரு கேரக்டர் வருவார் அவர், அதுக்கப்புறம் மோனிஷா, அனிஷா, எல்லா கேரக்டருக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. படமே நல்ல ஒரு கதை. இந்த கதையை வந்து சூப்பராக ஜாலியாக ஃபன்னாக பண்ணியிருக்காங்க. Thank you.
மியூசிக்லாம் மியூசிக் கேட்குறப்ப எப்படி இருந்துச்சு?
மியூசிக்கா? மியூசிக் சூப்பராக இருந்துச்சு. SeanRoldan மியூசிக் நல்லா இருந்தது. அதே மாதிரி வந்து இவர் யுவனோட ஒரு சாங் பாடியிருக்காரு, அதுவும் சூப்பராக இருந்துச்சு, பிரில்லியண்டாக இருந்துச்சு. Thank you.
படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எந்த ஸ்கூல் மெமரி கனெக்ட் ஆச்சு?
எனக்கு ஸ்கூல் லைஃப், நான் 10th standard படிக்கும்போது ஒரு ஸ்கூல் லைஃப் இருந்துச்சு, அது எனக்கு கனெக்ட் ஆச்சு. Thank you.
Rating?
Rating 10 out of 10. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.